இந்த ராதாபாய் அம்மையார் வந்து திருவண்ணாமலையில வாழ்ந்த பெண் சித்தர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிகப்பெரிய ஆற்றலாளர். இவங்க பாருங்க, பனிரெண்டு ஆண்டு காலம் தூக்கமும் இல்லாம உணவும் எடுத்துக்கிடாம தொடர்ச்சியா இறைவன் ஈசனையே நினைச்சு தவம் இருந்து அவருடைய அருளை நேரடியா வாங்கினவங்க. பொதுவா ஞானிகளை இறைவன் ஈசன் வந்து ஏதோ ஒரு ரூபத்துல காட்சி கொடுத்து ஆட்கொள்வார் இல்லையா? ஆதியில இந்த ரிஷி முனிவர்கள் தான் அந்த மாதிரி தவம் இருந்து இறைவனுடைய அருள் பெற்றிருக்காங்க இல்லையா? பின்னால வந்து அந்த அம்மையார் வந்து பனிரெண்டு ஆண்டு காலம் தொடர்ச்சியா தவம் இருந்து ஈசன் இறைவனுடைய அருளை பெற்று அவருடைய பேரால அருளையும் வாங்கி ஒரு மிகப்பெரிய ஆற்றலை வாங்கிட்டாங்க. அந்த ஆற்றலுக்கு பிறகு இந்த அம்மையார் இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தை சுத்தி அந்த பகுதியிலே வாழ்ந்து வந்தாங்க. மிகப்பெரிய ஆற்றலாளர், ஏகப்பட்ட பேருக்கு நன்மைகள் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்க கிட்ட போய் கஷ்டம்னு போறவங்களுக்கு அவங்க விபூதி கொடுத்து ஓம் நம சிவாய சொல்லி விபூதி கொடுத்து அவங்க கஷ்டங்களை குறைகளை கேட்டு அதை தீர்த்து வச்சிருக்கிறாங்க. அண்ணாமலையாருடைய அருளால இந்த அம்மையார் இவங்களை தேடி வர்ற வறியவர்களுக்கு பல உதவிகள் அருள் வாக்கு கொடுத்து பல பேரோட கஷ்டங்களை நீக்கி வச்சதுனால இந்த அம்மாவுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துற மாதிரி திருவண்ணாமலையில இவங்க பேர்ல இன்னும் ஒரு பகுதி இருக்குதுங்க. திருவண்ணாமலையில ஒரு பகுதியில ராதாபாய் அம்மையார் அப்படின்னு சொல்லி ஒரு ஏரியாவே இவங்க பேர்ல தான் இருக்குது இன்னைக்கும்.